ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் ஜீர கால் டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்குங்க. இப்போ இதை கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை ஸ்பூன் விட்டு கலந்து விட்டுக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திங்கனாக்கா ஒரு கால் கப்பு தண்ணி எடுத்தாலே உங்களுக்கு போதுமானது. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம சமோசாவுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சதைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு. இப்போ வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் குட்டீஸ்க்கெலாம் கொடுக்குறோன்னா நீங்கள் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்குங்க. இதில் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி நான் வேக வச்சது எடுத்திருக்கேன். இது ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நமக்கு வெங்காயம் மட்டுமே போதுங்க. சட்டுன்னு ஒரு சாயந்தரம் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்துக்கலாம். இல்லை காலையில் நம்ம ஒரே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மாவை நம்ம மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. ஒரு ஜஸ்ட் ஒன்று இப்படி மாவு பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு உருண்டை நம்ம பிடிச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக சப்பாத்திக்கெல்லாம் எண்ணெய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இப்போ நம்ம தடை தேய்ச்சி கொடுத்துக்கலாம்.
இப்போ இதில் நல்லா நம்ம மசாலா வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. இன்றைக்கி நம்ம தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நம்ம எண்ணெயில் ரொம்ப இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெய் வெது வெதுப்பாக சூடாக இருக்குது. இப்போ நம்ம அதை போட்டுக்கலாம். ஒரு மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுடைய ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக ரெண்டு பக்கமும் நமக்கு வெந்திருக்கு. நல்லா எண்ணெய் கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு சாலா ஃப்ரை மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்துக்கலாம், ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு இன்றைக்கி நான் அக்கா மாவு பிசைஞ்ச மாதிரி நீங்கள் போட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.